ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவில் தான் வந்திருக்கேன். நிறைய ஹெல்த் டிப்ஸு சொல்ல போகிறேன், கடைசி வரைக்கும் பாருங்கள். வெங்காயத்தை கட் பண்ணும்போது நமக்கு உதிரி உதிரியாக வராது, மெலிசாவும் வராது. அதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிற பாருங்க. ஒரு பிஞ்ச அளவுக்கு சால்ட்டு சேர்த்து நல்லா கையால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். நமக்கு வதக்கும் போதும் சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், இன்றைக்கி சேமியா உப்புமா தான் செய்ய போகிறேன். அடுத்தது சட்னிக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். காஞ்ச மிளகா, வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் தேங்காய் துருவல், இஞ்சி சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கேன். இட்லி அரிசியாக சாப்பாடு அரிசியாக கழுவுன அந்த தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க, செடிங்களுக்கு இல்லை மாட்டுக்கே ஊற்றுங்க. சட்னிங்க குழம்புக்கு தாளிச்சிங்கன்னா அந்த தாளிப்பில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா தாளிப்பு கருகி போகாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். நீங்கள் லஞ்சுக்கு தோசை பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த தோசை மேலே கொஞ்சமாக நெய்யோ இல்லை கொஞ்சம் எண்ணெயோ சேர்த்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா மதியத்துக்கு வறட்சி இல்லாமல் இருக்கும். அன்றைக்கி சேமியா உப்புமா தாங்க செஞ்சுருக்கேன். சேமியா உப்புமா டிப்ஸ் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன் பாருங்கள். நைட்டு கரண்ட் இல்லைங்க, நைட்டு தூங்கிறதுக்கு லேட்டாகிடுச்சு, காலையில் எழுந்திருக்கவும் லேட்டாகிடுச்சு. அதனால தான் டிஃபனே கொடுத்து அனுப்பிட்டேன். பால் காய்ச்சினிங்கன்னா பாலில் ஒரு ஏலக்காய் போட்டு காய்ச்சிட்டிங்கன்னா பால் உங்களுக்கு மதியம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும், பால் வாசனையாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஏலக்காவை தட்டி போட்டு நல்லா பாலை கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த டிப்ஸு என்னங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு அடிக்கடி விட்டு விட்டு ஜுரம் வருது, வறட்டு இருமல், சளி எல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சுக்கு மிளகு மல்லி விதையை இந்த மாதிரி இடிச்சிட்டு தண்ணியில் கலந்து நல்லா கொதிக்க வச்சு பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிங்கன்னா இந்த ஜுரம் சளி இருமல்லாம் சரியாயிடுங்க. இன்னும் வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.